ஹாய், ட்ரெடிஷ்னலான தம்ரூட் அவனில் செய்யலாமா? இதுக்காக ஒரு இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன், நாலு முட்டை, கொஞ்சமாக மில்க் மைடு, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சுகரில் நாலு ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாலு முட்டையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த எக்கை நல்லா பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதில் எடுத்து வச்சிருக்கிற இரநூறு கிராம் சுகரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நான் பீட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சால்ட் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு table spoon milk maid add பண்ணிவிட்டு நூற்றி ஐம்பது கிராம் நெய்யில் பாதி நெய்யை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். மைலோ, பூஸ்ட் இல்லை டேட்ஸ் பேஸ்ட் எதை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மைலோ கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ரவையை ஃபைனலாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எகெயின் ஒரு பேனில் நம்ம மீதம் வச்சிருக்கிற நெய்யை சேர்த்துட்டு அதில் இந்த தம்ரூட் பேட்டரை நம்ம பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே நல்லா இலக்கி கொடுத்துரும். இப்போ இதை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம் நல்லா கெட்டியாகிற வரைக்கும். மாவு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் ட்ரேயில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கார்னிஷிங்காக மேலே கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் thirty to thirty five minutes நம்ம பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான தம்ரூட் ரெடி. தம்ரூட் ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது எந்த அளவுக்கு டேஸ்ட் வருமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.